நந்தி என்ற சொல்லுக்கு ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். சிவபெருமானின் பூதகணங்களில் முதல்வராக திகழ்பவர் நந்தி பகவான். நந்தி தேவருக்கு ருத்திரன் என்ற பெயரும் உண்டு. ருத் என்பது துக்கம், ரன் என்பது ஓட்டுபவன், துக்கத்தை ஓட்டுபவன் என்பது பொருள். உலகின் முதல் குரு பரம்பரையின் முதல் குருவான நந்தி தேவர் சனகர், சனாதனர், சனற்குமாரர், பதஞ்சலி, சிவயோகமாமுனி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்கு சிவ உபதேசம் செய்தார். சிவபெருமானின் வாகனமாக இருக்கும் நந்தி பகவானின் அனுமதி இல்லாமல் நம்மால் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நந்தி பகவான் தீராத மனக்கவலையை தீர்த்து வைக்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். எப்பொழுதும் சிவபெருமானின் சந்நிதியிலேயே இருக்கும் நந்திதேவர் நாம் வைக்கும் வேண்டுதலை தக்க நேரத்தில் ஈசனிடம் எடுத்துரைத்து வரம் பெற வகை செய்வார் என்பது நம்பிக்கை. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற சிவன் கோயிலுக்குச் செல்லும் போது சிவனை தரிசிப்பதற்கு முன்பாக நந்தியை வழிபட்டு அவரிடம் அனுமதி பெற்ற பிறகுதான் சிவபெருமானை நாம் தரிசிக்க வேண்டும். நந்தி தேவரை நாம் எந்த நேரத்திலும் வழிபடலாம் என்றாலும் பிரதோஷ நேரம் சிறப்பானது. பிரதோஷத்தன்று நாம் நந்தி தேவருக்கு நம்மால் இயன்ற அளவு அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கிக் கொடுத்து வழிபடலாம். உடல்நலம் மேம்பட்டு நீண்ட ஆயுள் கிடைக்க பாலில் அபிஷேகம் செய்யலாம். பதவி உயர்வு கிடைக்க செல்வாக்கும் அதிகாரமும் உள்ள பதவி கிடைக்க சந்தனத்தில் அபிஷேகம் செய்யலாம். திருமண தடை நீங்க மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செய்யலாம். கடன் தொல்லை நீங்க, தீராத வியாதிகள் தீர குழந்தை பேறு கிடைக்க பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்யலாம். நாகதோஷம் நீங்க, சஞ்சலம் நீங்கி மனம் அமைதி அடைந்து மகிழ்ச்சி பெற குடும்ப வாழ்க்கை சிறக்க பன்னீரால் அபிஷேகம் செய்யலாம். குடும்ப பிரச்சனையால் இழந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கவும், நீண்ட நாட்கள் இழுவையில் இருந்த வழக்குகளில் வெற்றி பெறவும் இளநீர் அபிஷேகம் செய்யலாம். வாசனை திரவிய அபிஷேகம் செய்ய சொந்த வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கும். உயர்வான கல்வி கிடைக்க ஆரோக்கியம் மேம்பட பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். அருகம்புல் மாலையை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து சிவப்பரிசி, வெல்லம், தேங்காய் சேர்த்த நெய்வேத்தியம் வைத்து அவரை மனதார நினைத்து அவருடைய வலது காதில் நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை கூற வேண்டும். நாம் வைக்கும் நியாயமான கோரிக்கைகளை நந்தி தேவர் சிவபெருமானிடம் கூறி நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்று நம்பப்படுகிறது. வில்வ இலைகளால் அவரை அலங்கரித்து அர்ச்சித்தால் கோடி நன்மைகளை அருள்வார். பாவத்தை போக்கும் பிரதோஷ காலத்தில் அவரது கொம்புகளுக்கிடையே சிவ தரிசனம் செய்தால் பாவங்கள் அனைத்தும் விலகும். உயர்ந்த பதவி, சகல காரிய சித்தி, நற்குணங்களுடைய குழந்தை செல்வம் பெற நந்தி தேவரை வழிபடலாம்.